இந்த பாகிஸ்தானுக்கு சொம்பு தூக்குற வேலையை விட்டுட்டு ஒழுங்கா பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுங்க. ஏன்னா அதுக்காண்டி தான் இந்த எஸ்சிஓ குரூப்பே ஆரம்பிச்சது. இப்படி தாங்க நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் சீனாவுக்கு பாடம் புகட்டுற மாதிரி சீன நாட்டில் இருந்துகிட்டே பேசியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த தடவை எஸ்சிஓ மாநாடை சீனா தான் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கான எஸ்சிஓ மாநாடு வந்து நடந்துச்சுங்க. இதுக்காண்டி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் வந்து சீனாவுக்கு பயணம் வந்து போயிருந்தாரு. இந்த ஒரு பயணம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த பயணமா வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா நம்ம இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் கல்வான் பள்ளத்தாக்குல எல்லை தாக்குதல் நடந்துச்சு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் இப்பதான் சீனாவுக்கு வந்து போறாரு. அதனால இந்த ஒரு பயணம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த பயணமா வந்து இருந்துச்சு. அங்க வந்து எஸ்சிஓ சமிட்லாம் வந்து அட்டன் பண்ணிட்டு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் சீன அதிபரான xi jinping எல்லாம் வந்து மீட் பண்ணி வந்து பேசியிருக்காரு. நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் அங்க கொடுத்த ஒரு சில ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த எஸ்சிஓ குரூப்பை எதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்து ஆரம்பிச்சோம்? பயங்கரவாதத்தை எதிர்த்து வந்து போராடணும், மதவாதத்தை எதிர்த்து வந்து போராடணும், பிரிவினைவாதத்தை எதிர்த்து போராடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காண்டி தான் இந்த எஸ்சிஓ குரூப்பையே வந்து ஆரம்பிச்சோம். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த மூன்று தீய சக்திகளுமே ஒண்ணு சேர்ந்து உலகத்துக்கே ஒரு பெரிய அச்சுறுத்தலா வந்து மாறிடுச்சு. இந்தியால கூட வந்து பகல்கம் தாக்குதல் வந்து நடந்திருக்கு. அந்த ஒரு தாக்குதலை எதிர்த்து ஐநாவே ஒரு பெரிய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம என்ன வந்து தெளிவா இருக்கணும் அப்படின்னா, இந்த எஸ்சிஓ குரூப்பை வச்சு நம்ம பயங்கரவாதத்துக்கு எதிராக வந்து போராடணும், பயங்கரவாதத்தை வேரோட வந்து எதிர்க்கணும், எக்காரணத்து கொண்டும் பயங்கரவாதத்துல வந்து நம்ம டபுள் ஸ்டாண்ட் எடுக்கவே கூடாது அப்படின்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் எஸ்சிஓ சமிட்ல பகல்கம் தாக்குதலை பத்தி வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இந்த மாதிரி நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் பேசியிருக்கிறது சீனாவுக்கு ஒரு பெரிய பீதியை வந்து கிளப்பியிருக்குங்க. ஏன்னா சீனாவை பொறுத்த வரைக்கும் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இந்த எஸ்சிஓ மாநாடுல எக்காரணத்து கொண்டும் இந்த பகல்கம் தாக்குதலை பத்தி பேசவே கூடாது. ஏன்னா பகல்கம் தாக்குதலை பத்தி பேசுனா நம்மளோட இரும்பு சகோதரர் பாகிஸ்தான் பேரை டேமேஜ் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா ரொம்ப கவனமா வந்திருந்தாங்க. ஆனா நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் jaishankar அவர்கள் பொட்டுன்னு போட்டு உடைக்கிற மாதிரி பகல்கம் தாக்குதலை பத்தி அவரே வந்து பேசிட்டாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீனா எப்படிலாம் பாகிஸ்தானை வந்து காப்பாத்துனாங்க அப்படின்னா, இப்ப ஆல்ரெடி வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர்களுக்கான எஸ்சிஓ மாநாடு வந்து நடந்துச்சு. அந்த எஸ்சிஓ மாநாடு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல பகல்கம் தாக்குதலை பத்தி மென்ஷனே பண்ணலங்க. இதனால நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் செம்ம காண்டாயி ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல என்னாலாம் கையெழுத்தே போட முடியாதுன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட வந்து மறுத்துட்டாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு மீட்டிங்ல ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டே வந்து டிக்ளேர் பண்ணல. இப்ப இதுக்கப்புறம் நம்ம இந்தியா வந்து உஷாராயிட்டாங்க. நீங்க தானே பகல்கம் தாக்குதலை வந்து மென்ஷன் பண்ண மாட்டீங்க, நாங்கள் வந்து பகல்கம் தாக்குதலை பற்றி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கப்புறமாவது சீனா திருந்தினா பரவாயில்ல. ஏன்னா பாதுகாப்புத்துறை அமைச்சர்களுக்கான மீட்டிங்ல ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல வந்து நம்மளோட ராஜ்நாத் சிங் அவர்கள் கையெழுத்து போடலன்னு சொன்னவுடனே எல்லா விஷயத்துலையுமே இது வந்து பேசு பொருளாக வந்து மாறிடுச்சுங்க. சீனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாகிஸ்தான்காண்டி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சைனா மேலே ஒரு நெகட்டிவ் இமேஜ் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் வந்து சீனாவுக்கு போயிருந்தப்பையும் சைனாவை சரமாரியா தாக்குனாரு. பயங்கரவாதத்துல எப்பயுமே டபுள் ஸ்டாண்ட் வந்து எடுக்கவே கூடாது, பயங்கரவாதத்தை எதிர்க்கணும் அப்படின்னா எந்த நாடா இருந்தாலும் எதிர்த்து தான் வந்து ஆகணும். பயங்கரவாதிகள் எவ்வளோ மோசமான ஆளுகளோ அதே மாதிரி பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றவங்களும் மோசமான ஆளுங்க தான் அப்படின்னு சொல்லி நம்மளோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் வந்து அந்த அளவுக்கு ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருந்தாரு. இப்போ இதுக்கப்புறம் நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களும் இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கிறது எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. ஆனால் சைனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல பகல்கம் தாக்குதலை மென்ஷன் பண்ணலனா கூட அதுக்கப்புறம் நடந்த பிரிக்ஸ் மாநாடுலையும் சரி, குவாட் சமிட்லையும் சரி, இந்த பகல்கம் தாக்குதலை கண்டிச்சு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்தே தெரியுது உலக நாடுகள் இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு வந்து உறுதுணையா வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு விஷயத்த சைனா புரிஞ்சுக்கிட்டு பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டை குறைக்கணுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட்டை குறைச்சிட்டா பரவாயில்லைங்க. அதை விட்டுட்டு இல்லைப்பா நாங்கள் எங்களோட இரும்பு சகோதரரை தூக்கி பிடிச்சி தான் பேசுவோம், இரும்பு சகோதரரை பார்த்து பாதுகாக்கிறதுக்காண்டி நாங்கள் என்ன வேணா பண்ணுவோம்னு சொல்லிட்டு சீனா பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் சீனா தாங்க உலக அரங்கில் அசிங்கப்பட்டு நிற்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.